சாதி அடிப்படையிலான அட்டூழியங்களை தடுக்க தமிழ்நாட்டில் தனி சட்டம் வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பி ரஞ்சன்குமார் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் எஸ் சி பிரிவு தலைவர் ரஞ்சன்குமார் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவை அவரது இல்லத்தில் சந்தித்தார். அப்போது அவருடன் சாதி அடிப்படையிலான அட்டூழியங்களை எதிர்கொண்ட தமிழ்நாட்டை சேர்ந்த பட்டியலின குடும்பங்கள் மற்றும் மாணவர்களும் இருந்தனர். சந்திப்பின் போது சாதி கொடுமையால் அவர்கள் அனுபவித்த கொடுமைகள் குறித்து மல்லிகார்ஜுன கார்கேவிற்கு ரஞ்சன்குமார் விளக்கினார். இதனைத் தொடர்ந்து வசந்த் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில் ராஜஸ்தான் காங்கிரஸ் அரசு இயற்றியதைப் போலவே சாதி அடிப்படையிலான அட்டூழியங்களை தடுக்க தமிழ்நாட்டில் தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் இதுபோன்ற அட்டூழியங்கள் நிகழும் முன்பே தமிழ்நாட்டில் தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஒரு இருபத்தி ஓரு மாவட்டங்களில் நடந்த வன்கொடுமைகள், அட்ராசிட்டிகள், பல விதமான அட்ராசிட்டிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரணங்களுக்காக நடந்தது. அது எல்லாமே தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக நேரில் சென்று அவங்கள சந்தித்து அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவி, லீகலான உதவி, அப்புறம் ஃபினான்ஷியலான என்னால் என்ன முடிஞ்சோ பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்களோட எஜுகேஷன்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு இருபத்தோரு அட்ராசிட்டிஸ் அட்டன் பண்ண புக்கை வந்து இன்றைக்கி எங்கள் அகில இந்திய எஸ்சி துறை தலைவர்கிட்டையும் அகில இந்திய தலைவர் கார்கே அவர்கிட்டையும் இந்த ரெண்டு ரிப்போர்ட்டை நான் அவர்கிட்ட கொடுத்தேன்.
அங்கே வந்து கபடி நல்லா விளாட்றேன்னு மாற்று சமுதாயம் ப பசங்க என்னைய வெட்டினாங்க. ப ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் பஸ்லேருந்து இறக்கி என் கையெல்லாம் வெட்டி மூணு விரலு நாலு விரலு இல்லை.
இது இது எடுத்துக்கோங்க.
வேறு மண்டையில் மண்டையில் ஒரு ஏழு எட்டு வெட்டு, வேறு முதுகுலையும் ஒரு ஏழு வெட்டு விழுந்திருக்கு. அப்போ ஆஸ்பத்திரியில் ரொம்ப சீரியஸாக இருந்து ரஞ்சித்குமார் சாரும் அங்கே வந்தாங்க. வந்து எங்களை பார்த்து ஃபைனான்சியலையும் உதவி பண்ணாங்க, மருத்துவ உதவி எல்லாம் பண்ணாங்க. ரஞ்சித்குமார் சாருக்கு எஸ்டி துறைக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறேன்.